ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 162வது பாடல் பாசம் அகல தமிழ்கவி கூறி பணிய வேண்டி பாடியது. இத்தாரணிக்குள் மறுவித்தாய் முளைத்தழுது கேவி கிடந்து மடி மீதில் தவழ்ந்தடிகள் தத்தாதனத்த தன இட்டே தெருத்தலை ஓடி திரிந்து நவ கோடி பிரபந்த கலை இச்சீர் பயிற்ற வயதெட்டோடு எட்டு வர வால குணங்கள் பயில் கோல பொதும்பயர்கள் உடன் உறவாகி இக்காசரத்து மதனுக்கே இழைத்து வெகு பாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடு மிக்க போர் தேடி சுகந்த அணை மீதில் தூயன்று இட்டாதரத்துருகி பட்டார் முளை கூலிடை மூழ்கி கிடந்து மயலாகி தொலைத்து சில இனியது மூடி தான புத்தியது கெட்டே கிடக்க நமன் ஓடி தொடர்ந்து கை நாடி கொளும் பொழுது பெற்றார்கள் சுற்று அழ உற்றார்கள் மெத்த ஊரு கடங்கள் இலர் காலர் கடங்க உயிர் காயிவர்க்கு மயன் இட்டான் விதிப்படி ஓலை பழம்படி நாளிட்டிறந்தன எடும் என ஓடி சட்டான வப்பறைகள் கொட்டாவரி சுடலை ஏகி சடம் பெரிது வேக உடந்தமைய இட்டே அணக்குள் எரி பட்டார் எனத் தழுவி நீரிற் படிந்து வீடு பாசத்தகன்றுனது தற்போதகப்பதும் முற்றே தமிழ்கவி பேசி பணிந்துருகி நேசத்தை இன்று தர இனி வரவேணும்.
தித்தா திரித்தி குட தத்தா தனத்த குத தா தத்தனந்தத தான தனந்த தன செச்சே செகு செகுகு தித்தா திமித்த திகு தா தத்த தெந்திகுத தித்தா செந்தி தரிக தித்தா கிடக்கனக தக்கா குக்கு குகு தோகத் கணங்கணக கூக்கு கிணங்கணன ஒரு மயிரேறி சிந்தேரதத்த சுரர் பட்டே விழப்பொருது வேலை கோளைந்து வரை ஏழை பிழைந்து வருதித்தா பரத்தமர்கள் கத்தா குரத்தி மூலை மீதிற் புணர்ந்து சுக லீலை கதம்பம் மணி சுத்தா உமைக்கும் ஒரு முத்தாய் முளைத்த குரு நாத குழந்தை என ஓடி கடப்பமல அணி திருமா மத்தா மதக்களிறு விந்தானுதித்த குகன் ஏதத்திலங்கையினி ஆதிக்கம் உண்டதோர் முட்டாளரக்கர் தலை இட்டே விழக்கணைக லே தொட்ட கொண்டல்லூரு ஆகி சுமந்ததிகம் மட்டார் மலர்கமழ் உற்றாசனத்திருவை மார்பில் புணர்ந்த ரகு ராமர் கண்புடைய மருமகனாகி பற்றா மது கருணை உற்றே மறைக்கலைகள் ஓதி தமிழனி சோதி தெரிந்தலங்கு அத்தாபரத்தை அறிவித்தாவிகற்றும் மொழி ஆகி பிரபந்த மணி பேர் தொட்டமைந்த போய் வர்க்கா மறுப்புழுகு முட்டா திருப்பழனி வாழ்வு குகந்து அடியாவிக்குள் நின்றுலவி வரு பெருமாளே. சட்டானவப்பறைகள் கொட்டாவரிச்சுடலை ஏகி சடம் பெரிது வேக புடஞ்சமை இட்டே அதற்குள் எரிபட்டார் எனத்தழு நீரில் படித்து விடு பாச அகன்று நான் சத்போதகப்பதும் முற்றே தமிழ்கவிதை பேசி பணிந்துரு நேசத்தை இன்புரு இனி வரவேணும்.
பற்றாமது கருணை உற்றே மறைக்கலைகள் ஓதி தமிழணி சோதித்து தெரிந்தலங்கள் அத்தாபரத்தை அறிவித்தா விகற்றும் ஒளி ஆகி பிரபந்தமன் வேல் தொட்டமைந்த போய் வர்க்கா மறுபுழுகு முட்டாதிருப்பழனி வாழ்வுக்குகந்தடி ஆவிக்குள் நின்றுல வருபெருமாளே வருபெருமாளே வருபெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தாள வாத்தியங்கள் முழங்க ஒப்பற்ற மயில் மீது ஏறி ஊர்ந்து அசுரர்கள் இறந்து விழுமாறு போர் செய்து ஏழு கடல்களும் ஏழு குலகுதிகளும் பிளந்து வருகின்ற சித்தரே, தேவர்களுக்குள் சிறந்தவராக விளங்கும் தலைவரே, வள்ளியம்மையார் தனங்களில் கலந்து இன்பத் திருவிளையாடல்களை செய்து பரிமள வாசத்துடன் விளங்கும் பரிசுத்தமானவரே, உமாதேவியாருக்கு ஒப்பற்ற முத்தை போல் தோன்றிய குமார குருபரரே, குழந்தை வடிவெடுத்து விளையாடி கடப்ப மலர் மாலை தரித்த திருமார்பரே, விநாயகமூர்த்தியின் தம்பியாக வந்த குகமூர்த்தியே, இலங்கையில் குற்றம் புரிந்து மூடனாகிய ராவணனை அசுரர்களை அழித்த நீலமேக வர்ணராகிய நறுமணம் உடைய தாமரையை பீடமாக கொண்ட லட்சுமி தேவியை திருமார்பில் தரித்த ஸ்ரீ ரகுகுல திலகமாகிய ராமபிரானுக்கு அன்புடைய மருகரே, வேதாகமங்களை உலகிற்கு உரைத்தருளிய சங்கப்புலவர்கள் கூறிய உரைகளை அறிந்து ஆராய்ந்து அவர்களின் புகழ் மாலைகளை அணிந்த குருமூர்த்தியே, உண்மை பொருளை உபதேசித்து உயிர்களுக்கு உள்ளும் புறமும் ஒளிவடிவாக விளங்க துதி நூல்களை மாலையாக அணிந்து வேலாயுதத்தை தாங்கிய மலை போன்ற பயங்களை உடையவரே, புனுகு மணம் கமழும் திருப்பழனியில் விருப்பத்துடன் உறைந்த அடியார்களின் ஆவிக்குள் நீங்காது இருந்து உலவி வரும் பெருமிதம் உடையவரே, இந்த மண் உலகில் மனித வித்தாக முளைத்து தாய்மடியில் உறங்கி தவழ்ந்து தளர்நடையிட்டு ஓடி விளையாடி நூல்களை படித்து இளம் பருவமான 16 வயதை எட்டி பெண்களுடன் உறவு கொண்டு மன்மதனால் மெலிந்து மனிதர்களை பாடி பல திசை சென்று நரஸ்துதி செய்து பொருள் சம்பாதித்து சுகம் என மகளிரது அன்பில் உருகி கலந்து மயங்கி நோயுற்று அறிவு கெட்டு யமன் ஓடி வந்து பாசக்கயிற்றால் கட்டி பற்றும் போது பெற்றோர்கள் உற்றார்கள் உறவினர்கள் கதறி புலம்பி அழவும் பலர் நமக்கு அடங்காதவன் யமனுக்கு அடங்கினான் என பழித்தும் பிரம்மா விதிப்படி உயிர் நிற்காது இறந்து நேரமாகிவிட்டது எடுங்கள் எனவும் பறைகள் வாசிக்கவும் மயானத்திற்கு கொண்டு போய் விறகு இட்டு அனலிட்டு உடல் வேக வைத்து சாம்பலாகிவிட்டார் என்று கூறி அழுது தண்ணீரில் மூழ்கி அன்பை துறந்து மறந்து வாழ்கின்ற மனிதர்கள் பந்த பாசத்திலிருந்து நீங்கி தேவரீரது ஞானமாகிய திருவடி தாமரைகளை தஞ்சம் என்று அடைந்து உமது புகழை தமிழ்க் கவிகளாக பாடி துதித்து வணங்கி மெழுகுபோல் உருகி வழிபடுகின்ற மெய் அன்பை அடியேனுக்கு வழங்கும் பொருட்டு இனி தாமதிக்காமல் இப்பொழுதே வந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அசுரகுல காலா, வள்ளி மணவாளா, உமை பாலா, கணபதியின் சகோதரா, திருமால் மருகா, புலவர் குறை தீர்த்த புராதனா, வேலாயுதா, பழனிக்குமாரா, உலகில் பிறந்து வளர்ந்து கலைகள் பயின்று பொருள் தேடி பெண்மயக்கத்தில் விழுந்து பிணிவாய்ப்பட்டு முடிவில் இறந்து எரிக்கு இரையாகாமல் பாசம் நீக்கி தேவரீரை வழிபட்டு உய்யும் அன்பை தந்தருள தாமதிக்காமல் வந்தருள வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வாழ்நாள் காலத்தை வீணாக்காது முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி இறைபணி செய்து திருப்புகழை பாடி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.